எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. கீரை நம்ம உடம்புக்கு எவ்வளவோ நல்லதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த கீரையோட பருப்பு சேர்த்து செய்யும் போது protein ரிச்சாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னைக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷான கீரை, துவரம் பருப்பு எல்லாம் சேர்த்து ஒரு அருமையான பருப்பு கீரை கடையல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபிக்கு ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு கழுவி ஒரு குக்கர்ல சேருங்க. இது கூட நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், நறுக்குன மூணு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கட்டு கீரையை நல்லா க்ளீன் பண்ணி நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நீங்க முளைக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரைன்னு உங்களுக்கு கிடைக்கிற எந்த கீரை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அஞ்சு பல்லு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு துண்டு புளி, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி கீரை முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றுனா சரியா இருக்கும். குக்கரை மூடி நாலஞ்சு விசில் வர வரைக்கும் வேக விடுங்க. விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர் குறைஞ்சதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ நல்லா வெந்திருக்குன்னு. ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் மூணு நாலு டீஸ்பூன் நெய் ஊற்றி இதில் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் ரெண்டா உடைச்ச ரெண்டு சிவப்பு மிளகாய், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தோல் கூட தட்டின நாலஞ்சு பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து லேசா வறுத்துட்டு வேக வச்ச பருப்பு கீரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கடாயை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்ச வாசனையா கரெக்டான கன்சிஸ்டன்சில இருக்கு. பருப்பு கீரை அருமையா ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்துல நெய் ஊற்றி இதை சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஈஸியான இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.